டேய், என்னாச்சு? விசாரிச்சியா?
அண்ணே, இன்னைக்கு எந்த மேரேஜுமே ரிஜிஸ்டர் பண்ணலையாண்ணே?
சொன்னேன்ல, இப்போ சந்தேகம் எல்லாம் தீர்ந்துருச்சா? அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அணு மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்க. இப்போது புரிஞ்சது அணுவை பத்தி?
சார் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க சார், சப் ரிஜிஸ்டர் வராரு.
இருக்கு.
என்ன காலங்காத்தாலே ஆஃபீஸர் எங்கே போயிட்டு வராரு?
அதை ஏன்ப்பா கேட்குறேன்? கோவிலில் ஒரு லவ் மேரேஜ், அதை அங்கே வச்சு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு. அதான் அங்கே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வர்றோம்.
அண்ணே
வாப்பா பாண்டி, என்ன விஷயம்?
அண்ணே, கோயில் ஏதோ மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அந்த ஜோடி பேர் என்னண்ணே?
ஆமாம், ஜோடி பேரு, பொண்ணு பேரு அனுபமா,
பையன் பேருண்ணே?
பையன் பேரு பாண்டியனா? சேரன்.
அண்ணே, என்ன இப்படி ஆகிப்போச்சு? அந்த சேர பையன் நம்ம குடும்பத்து மேலே இடிய போட்டானே, இப்போ என்னென்ன செய்ய? அவன் வேணும்னே தானே செஞ்சிருக்கான், அதுவும் உன்னை பழி வாங்க தானே இப்படி செஞ்சிருக்கிறான்னு நினைக்கிறேன்.
அவனை சும்மா விடக்கூடாது.